சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஒவ்வொரு நபர்களும் பொறுப்பாளர்கள் என்று இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதற்கு சில உதாரணங்களை காட்டி யார் யார் எதற்கு பொறுப்பாளர்கள் என்பதையெல்லாம் ஹதீஸிலே நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலையும் புகாரி ஷரீஃபிலையும் பதிவாகி இருக்கிறது. முஸ்லிமில் 1829வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து நான் செவிமடுத்தேன். யகூலு, எங்களுக்கு சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு நபர்களும் மேய்ப்பாளர்கள் என்று சொன்னார்கள். ராயி அப்படிங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு பொருள் மேய்க்கக்கூடியவர் என்று பொருள். ஒருவருக்கு ஒரு ஆட்டு மந்தைகளை கொடுக்கப்படுகிறது. அதை எடுத்து சென்று அவர் மேய்த்து விட்டு மிகச் சரியாக அதிலே எண்ணிக்கை குறையாமல் மாலைக்குள் தன்னுடைய முதலாளியிடத்திலே அதை ஒப்படைக்க வேண்டும். இப்படி மேய்க்கக்கூடிய மேய்ப்பாளர்களுக்கு அவர்களுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய அனைத்தையும் மிகச் சரியாக அவர் மேய்க்க வேண்டும் என்ற பொருள் அடங்கிய இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். உங்களில் ஒவ்வொருவர்களும் பொறுப்பாளர்கள் என்ற இரண்டாவது பொருளையும் இதற்கு தருகின்றார்கள். பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, தத்தமது பொறுப்புகள் குறித்து உங்களில் ஒவ்வொரு நபர்களிடத்திலேயும் அல்லாஹ் அது குறித்து கேட்கப்படும், அல்லாஹ் கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சில உவமைகளை, உதாரணங்களை யார் யார் யாருக்கு மேய்ப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் என்பதை காண்பித்தார்கள். முதலாவதாக அல் இமாம் ராயின் வ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, ஒரு இமாம் அவர் பொறுப்பாளர், அவர் பொறுப்பு குறித்து அல்லாஹ்விடத்தில் அவர் கேட்கப்படுவார்.
ஒரு ஆலிமாக இருப்பவர், ஒரு இமாமாக இருப்பவர், அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, ஒரு மொஹல்லா, ஒரு பள்ளி, அந்த மொஹல்லாவை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மொஹல்லாவாசிகளுடைய குழந்தைகள், அந்த மொஹல்லாவுக்குட்பட்ட வீடுகளிலே வசிக்கக்கூடிய தாய்மார்கள், மேலும் மொஹல்லா சார்ந்த நிர்வாகம், அனைத்து விஷயங்களிலேயும் ஹக்கை மிகச் சரியாக அவர் எடுத்துரைக்க வேண்டும். ஒரு ஆலிமாக இருப்பவர், ஒரு இமாமாக இருப்பவர், பெரியவராக இருக்கிறாரே, அவர் வட்டி வாங்குறாரே, அதனால் நம்ம வட்டியை பற்றி பேசக்கூடாது அப்படின்லாம் ஒரு இமாம் இருக்கக்கூடாது. அவர் நமக்கு உதவி செய்கிறாரே, அவர் ஒரு தவறு செய்கிறாரு, நமக்கு உதவி செய்கிறாரு, தவறு செய்கிறாரு, ஆனால் நமக்கு உதவி செய்கிறாரு, நமக்கு உதவி செய்கிறதுனால அவர் தவறை நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு இமாம் இருக்கக்கூடாது. எது உண்மையோ, எது ஹக்கோ, எதற்காக வேண்டி நமக்கு இந்த பொறுப்பு தரப்பட்டிருக்கின்றதோ அந்த பொறுப்பை மிகச் சரியாக செய்யக்கூடியவர் தான் இமாம். அவர்தான் உண்மையான ஆலிம். ஹக்கை மிக தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹ் கடமையாக்கிய விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கணும். அதே நேரத்தில் தடுத்த விஷயங்களை நாம் எடுத்துரைக்க வேண்டும். யாருக்காக வேண்டியும், நாம் முகத்துக்காக வேண்டியும், நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்பதற்காக வேண்டி நாம் அதை குறைத்து கூடுதலாக ஒரு பொழுதும் ஒரு ஆலிம் சொல்லவே கூடாது. அப்படி சொன்னால் அது குறித்த அந்த ஆலிம்களுடைய காலர் சட்டைகளை அல்லாஹ் பிடித்து விடுவான். உனக்கு இவ்வளவு பொறுப்புகளை தந்தேனே, ஏன் இப்படி ஹக்கை மறைத்தாய்? இப்போ அந்த அடிப்படையில் அந்த மொஹல்லாவுக்கு அந்த இமாமுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மிகச்சரியாக செய்யணும். குழந்தைகள்லாம் நிறைய இருக்காங்க அந்த மொஹல்லால, மக்தபு மதரசா இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கணும். பெரியவங்கள்லாம் அந்த மொஹல்லால இருக்காங்க, குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த குர்ஆனை ஓதி கொடுக்கக்கூடிய முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். பெண்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், ஒழுக்கம் தவறிய நிலைகளில் இருந்தால் அந்த ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி பல விஷயங்களை நம்ம வரிசையை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டுறதே ஆலிம் தான். ஒரு இமாமத்தான் காட்டுறாங்க. அந்த இமாமு சரியா இருந்துட்டா அந்த முஹல்லாவே மிக சரியாக ஆகிவிடும். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அர்-ரஜுலு ராயின் ஃபி அஹ்லிஹி வ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அஹ்லிஹி அப்படிங்கிறது தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தினர்களுக்கு ஒரு மனிதன் பொறுப்பாளன். அவனுடைய பொறுப்பு குறித்து அல்லாஹ் கேட்பான். உன் குடும்பத்திற்கு சரியான முறையிலே ஜீவனாம்சம் கொடுத்தாயா? குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை நீ வழங்கினாயா? ஈருலக கல்வியை கொடுத்தாயா? எல்லா விஷயங்கள் குறித்தும் அந்த மனிதன் அந்த குடும்ப தலைவனிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்பான், மனைவி விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டாய் என்ற இரண்டாவது நபரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து மூன்றாவதாக வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய வீட்டிலே ஒரு மனைவி அவருடைய பொறுப்பு குறித்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கேட்பான். ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு ஹோம் மினிஸ்டராக இருக்கக்கூடியவள் ஒரு பெண். ஒரு பெண் சரியாகிவிட்டால் எல்லாமே குடும்பத்தில் சரியாயிரும். இது நிதர்சன உண்மை. பெண் சரியாயிட்டா குடும்பத்தில் எல்லாமே சரியாயிரும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இரண்டு குழந்தைகளை வளர்ப்பதற்கு இரண்டு பெண்களை தேர்ந்தெடுத்தான். திருமறை சொல்லுது, இரண்டு பெண்களை, இரண்டு குழந்தைகளை இரண்டு பெண்கள் வளர்த்தாங்க. அதாவது இல்லை, இரண்டு குழந்தைகளை ஒரு பெண்ணும் இன்னொரு மலக்கையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ரெண்டு பெண்ணு வளர்க்கல. குர்ஆன் என்ன சொல்லுது? ஒரு பெண்ணு ஒரு குழந்தையை வளர்த்தாங்க. அதே நேரத்தில் இன்னொரு மலக்கும் ஒரு குழந்தையை வளர்த்தாங்க. மலக்கு வளர்த்த குழந்தை பெரிய ஆளாகி ஆளாகி வழிகேட்டில் போயிருச்சு. வழிகேட்டில் போயிருச்சு. மலக்கு யாருங்க? பாவம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. எப்பவுமே அல்லாஹுவினுடைய சிந்தனையிலே இருப்பவர்கள், பரிசுத்தமானவர்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மலக்கு வளர்த்த ஒரு குழந்தை வழிகேட்டில் போயிருச்சு. சாமிரின்னு குர்ஆன்ல வருது. அவர் பேரு சாமிரி. அவர் வந்து வழிகேட்டில் போயிட்டார். அதே நேரத்தில் ஒரு பெண் வளர்த்த குழந்தை நபியாக மாறியது. நபியாக மாறியது. அதான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தைகள். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வைத்து ஒரு குழந்தையை வளர்த்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயினுடைய கையிலே கரத்திலே ஒரு குழந்தை வளர்ந்தது. அதை விட ஃபிரௌனுடைய மனைவி இடத்துல வளர்ந்ததுன்னு தான் சொல்லணும். ஆசியா அம்மா ஃபிரௌனுடைய மனைவி, அவங்க அந்த குழந்தைய வளர்த்தாங்க, நபியா மாறிடுச்சு. இது வந்து வழிகேட்டில் போயிருச்சு. அப்போ இந்த ரெண்டு தகவலையும் வைத்து முன்வைக்கிற மக்கள் சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு தாய் அருகாமையில பக்கத்திலே ஒரு குழந்தையை வளர்த்தால் அதற்கும், ஒரு தந்தை தன்னுடைய அருகாமையிலே ஒரு குழந்தையை வளர்த்தால் அதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயங்களையும் மிக பக்குவப்படுத்தி செதுக்கி அழகான முறையிலே வளர்க்கும் ஆற்றலும் திறமையும் தாய்மார்களுக்கு இருக்கிறது அல்லவா? அது குறித்து அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையிலே கேட்பான். அப்ப என்ன சொன்ன, தாய்மார்கள் பட்டாசு வாங்குறதுக்கு அனுமதிக்க கூடாது, பட்டாசு வாங்க அனுமதிக்க கூடாது, வெடிக்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது, ஹராம்னு சொல்லணும். சுத்தமாக நம்மளுடைய மார்க்கத்திலிருந்து ஹராம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த பட்டாசுகளை வச்சிருக்காங்க. ஏதோ வெறுமனே இந்த தீபாவளிக்கு மட்டுமே ஆலிம்சா பேசுறாரு அப்படிங்கிறது அல்ல. கல்யாணத்தில் வெடிச்சாலும் அது ஹராமு தான்.
கல்யாணத்தில் மாப்பிள்ளை வர்றான், முன்னாடி போட்டு பட்டாசு வெடிக்கிறாங்க. தர்கால 1.5 லட்ச ரூபாய்க்கு பட்டாசு, தர்கால 1.5 லட்ச ரூபாய்க்கு. வலிமார்கள் புனிதமானவர்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள். ஆனால் நடக்கூடிய அனாச்சாரங்கள் மிக மோசமான ஹராமான செயல்பாடுகளா இல்லையா? அப்போ அங்கே வந்து பட்டாசு, சுன்னத்து கல்யாணத்துக்கு பட்டாசு, பேர் வைக்கிறதுக்கு பட்டாசு, நிச்சயத்துக்கு பட்டாசு. இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இது போன்ற காரியங்கள் நம்மளுடைய மார்க்கம் முற்றிலுமாக தடை செய்து வைத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு அதை சொல்லி நாம் புரிய வைக்கக்கூடிய அந்த தார்மீக கடமை ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கிறது. இல்லை என்றால் அது குறித்து அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள், பதில் சொல்லாமல் நீங்கள் செல்ல முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அடுத்து சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல் ஹாதிமு ராஇன் ஃபி மாலி சய்யிதிஹி. ஒரு கூலியாளி, ஒரு வேலையாளி, ஒரு பணிவிடையாளர், அவர் பொறுப்பாளர். தன்னுடைய எஜமானுடைய பொருளாதாரத்திற்கு, செல்வத்திற்கு அவர் பொறுப்பாளர். வ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, அது குறித்து அந்த பொறுப்பு குறித்து அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு கேட்கப்படுவார் என்று சொல்லிவிட்டு, ஃபகுல்லுக்கும் ராயின் வ மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, ஆக மொத்தம் எல்லாருமே பொறுப்பாளர்கள், அவரவர்களுடைய பொறுப்புகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படுவார்கள். ஒரு மனிதன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உடல் அவனுக்கு பொறுப்பு. தான் உடலை நம்ம தாங்க பார்த்துக்கணும், யாருமே நம்மளுடைய உடலை பார்த்து கொள்ள மாட்டார்கள். தன்னுடைய ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கிறணும், யாரும் நமக்கு பார்க்க மாட்டாங்க. நமக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, நம்ம மேலே பாசத்தில் அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லத்தான் செய்வாங்க. ஆனால் நம்ம உடலை பேணி பாதுகாக்கக்கூடிய தார்மீக கடமையில் நம்ம இருக்கோம். நம்ம அல்லாஹ் பாதுகாக்க நம்ம உடம்புல ஏதாவது ஒன்று நடந்து விட்டால், கெட்டு போய்விட்டால், அந்த உறுப்புக்கள் சொன்னவங்க வந்து அதை நமக்கு வந்து சரி செய்ய மாட்டாங்க. அது அவ்வளவுதான், ஒரு இறக்கப்படுவாங்க, முடிஞ்சு அந்த மாதிரி. அப்போ உடலை பாதுகாக்கக்கூடிய அந்த தார்மீக கடமை நமக்கு இருக்கு. இது ரொம்ப ஃபர்ல் ஐன் அப்படிங்கிற அந்தஸ்துல நம்மளுடைய மார்க்கம் வந்து நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ அந்த அடிப்படையில் எல்லா விஷயங்கள்லையும் சரி, உயிராக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய சுற்றுப்புறமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொறுப்புகள் குறித்து அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கேட்பான். அதற்குண்டான பதிலை நீங்கள் தயாரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை ஹதீஸின் வழியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்தெந்த காரியங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்யும்படி உத்தரவிட்டார்களோ அதை செய்யக்கூடிய தௌஃபீக்கையும், தவிர்ந்து வாழும்படி நமக்கு கட்டளை பிறப்பித்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் சமூகத்தையும் சந்ததியினர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் ரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.